எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to garden Wala channel. நம்ம சேனல்ல மாடி தோட்டத்துக்கு தேவையான மண் கலவையை எப்படி நம்ம வீட்டிலேயே எளிய முறையில தயாரிக்கலாம், அதை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ மண் கலவை, மாடி தோட்டத்துக்கான மண் கலவை அப்படின்னு பார்க்கும்போது கடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடா நிறைய மண் கலவை வந்து விற்கிறாங்க. ஸோ அங்க அந்த அதை வாங்கி பயன்படுத்துறதுக்கும் நம்ம வீட்டிலேயே தயாரிச்சு பயன்படுத்துற மண் கலவைக்கும் என்ன வி- ஒரு சிறு வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த விதமான கலப்படம், அதாவது அடல்ட்ரேஷன் வாங்க, ஓகேவா? இப்பெல்லாம் நம்ம பார்க்கலாம், வெளியே நம்ம எது வாங்கி பயன்படுத்துறதா இருந்தாலும் அதுல அடல்ட்ரேஷன் வந்துருது, அதாவது கலப்படம், உள்ள வந்து கலப்படம் ஏதாச்சும் ஒன்று கலந்துருது. ஸோ நம்ம கையிலேயே தயார் பண்றது வந்து எளிமையா நம்ம வீட்டிலேயே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்கும்போது நம்ம ஏன் வெளியே போய் வாங்கணும்? ஸோ வீட்லயே நம்ம தயார் பண்ணி நம்ம செடிங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல. ஸோ மாடி தோட்டத்துக்கான மண் கலவை எளிய முறையில எப்படி தயார் பண்றது, அதை தான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாடி தோட்டத்துக்கான மண் கலவை அப்படின்னு நம்ம சொன்னோன்னே, நம்ம ஏன் மண் கலவை தயார் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அரைஸ் ஆகும். ஏன் வந்து மண் கலவை தயார் பண்ணணும்? நம்ம மண் கலவையில எதுவும் தயார் பண்ண தேவையில்லையே, நம்ம என்ன பண்ணலாம், சாதாரண மண்ணை வச்சு வளர்க்கலாமே, இல்லை சாதாரண செம்மண் வாங்கிட்டு வந்து வளர்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய தாட் வந்து வரும். ஸோ அப்படி அந்த மண்ணெல்லாம் நீங்கள் வச்சு வளர்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனை வரும், ஏன் நம்ம ஒரு மண் கலவையை தயார் பண்ணணும், அந்த மண் கலவையோட தரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோ பதிவை எக்காரணம் கொண்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க.
நமக்கு ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் எதுன்னு பார்த்தோன்னா நமக்கு தோட்டத்து மண். ஆல்ரெடி நம்ம தொட்டியில் யூஸ் பண்ணியிருந்த மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் இது மாதிரி நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. தொட்டியில் யூஸ் பண்ணியிருந்த இந்த தோட்டத்து மண், நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்த மண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக நீங்கள் போய் தோட்டத்து மண்ணை எடுத்து யூஸ் பண்ணாலும் சரி, நமக்கு இந்த மண் கலவை தயாரிக்கிறதுக்கு குறிப்பாக நமக்கு அன் ஐம்பது சதவீதம், அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு எது தான் தேவை அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இந்த தோட்டத்து மண் தான் நமக்கு தேவை. அதாவது கார்டன் சாயில் தான் நமக்கு ஐம்பது சதவீதம் தேவை. இப்படி எடுத்த அந்த தோட்டத்து மண்ணில் நல்லா வந்து இலகுவாக வந்து உடச்சி விட்டுக்கோங்க. அதில் எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் இது மாதிரி கார்டனிங் டூல்ஸ் ஷோவலை வச்சு நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. அதில் கல் இது மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ கல் இதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா அதை குட்டி குட்டியாக பிரேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது எதுன்னு பார்த்தோன்னா தோட்டத்து மண். ஆல்ரெடி தொட்டியில் யூஸ் பண்ணியிருந்த மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா தோட்டத்துலேருந்து மண் எடுத்தாலும் பரவாயில்ல. இதுதான் தோட்டத்து மண்ணாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நம்ம இது மாதிரி தொட்டியில் பயன்படுத்தின மண்ணாக இருந்தாலும் சரி, அந்த மண் வந்து நல்லா வளமாக இருக்குது அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இது மாதிரி அந்த குட்டி கிரியேச்சர் வந்து இருக்கும். அதாவது இந்த மண்புழு வந்து அதில் இருக்கும். அதாவது விவசாயிகளோட நண்பன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மண்புழு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அதில் இருக்கும். தோட்டத்து மண்லேயும் சரி, நம்ம தொட்டியில் வச்சு பயன் கொடு பயன்படுத்துகிற அந்த மண் வந்து நல்லா வளமாக தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு எவிடன்ஸ், அதாவது சாட்சி யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இவங்க தான். இவங்க தான் அதுக்கு சாட்சி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மண்புழு வந்து நான் தொட்டியில் வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்க அந்த மண்ணில் இருந்து தான் நான் எடுத்தது. குட்டியாக இருக்காங்க கிரியேச்சர்.
இவங்க வந்து எதில் இருக்கிறாங்களோ அப்போ அந்த மண் வந்து வளமாக இருக்குது அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கோகோ பீட் வந்து நம்ம மண் கலவையோட ஆட் பண்ணுறோம். So first first of all coco peat அப்படின்னாவே நம்ம இதில் எல்லாம் இது இது எதுக்கு நம்ம ஆட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேருக்கு நிறையா டவுட்ஸ் இருக்கும். ஸோ இந்த கோகோ பீட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த பவுடர் ஃபார்மேட்டில் எப்படி வாங்காமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா பிளாக்காக வந்து வாங்கிடணும். பிளாக்காக வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா தண்ணியில் ஊற வச்சு அதை புழிஞ்சு எடுத்து நீங்கள் காய வச்சு அதை வச்சுட்டு ஒரு சிக்ஸ் மந்த் இல்லை ஃபோர் மந்த் கழித்த பிறகு தான் யூஸ் பண்ணணும். நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்க இந்த கோகோ பீட் ஒரு இயர், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அது மாதிரி ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ நான் ஒரு வருஷம் அது மாதிரி ஆன அந்த கோகோ பீட்டை தான் இப்போ நான் யூஸ் பண்ணுறேன். ஏன் நம்ம அதை அவ்வளோ நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸின்னு சொல்லுவாங்க. அதாவது எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி, அதாவது சால்ட்டு தன்மை. ஓகேவா? அந்த தேங்காய் நார் கழிவில் வந்து உப்பு தன்மை இருக்கும். ஸோ அந்த உப்பு வந்து நம்ம செடி எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணணும். ஆல்ரெடி அதை வாட்டரில் வாஷ் பண்ணி தான் அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. நம்ம இருந்தாலும் இங்கே வந்து பிளாக்காக வாங்கிட்டு வந்துட்டு வாட்டரில் அதை சோக் பண்ணி ஊற வச்சுட்டு அந்த வாட்டரை புழிஞ்சு வெயிலில் காய வச்சு அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்ச பிறகு தான் வந்து யூஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட அது ஒரு ஃபோர் மந்த் ஒரு சிக்ஸ் மந்த் கழித்து நம்ம யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. நான் இந்த நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர்க்கு கழித்து தான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த கார்டன் சாயில் தோட்டத்து மண்ணையும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த கோகோ பீட்டையும் தரவாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறையா பேருக்கு வந்து இன்னும் என்ன டவுட் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கோகோ பீட். ஸோ நம்ம ஏன் வந்து கோகோ பீட்டை வந்து பயன்படுத்துகிறோம்? ஸோ நிறையா பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், காமனாக பொதுவாக தெரிஞ்ச விஷயம் என்னென்னு வந்து பார்த்தோன்னா கோகோ பீட் அப்படிங்கிறது லைட் வெயிட் மெட்டீரியல். ஸோ நம்ம இதை நம்ம மாடி தோட்டத்தில் பயன்படுத்தும் போது வெயிட் கம்மியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். இன்னொரு என்ன விஷயம் தெரியும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இதில் வாட்டர் ரிட்டன்ஷன் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம். அதாவது தண்ணியை இது வந்து சாதாரண மண்ணை கம்பேர் பண்ணும்போது இது வந்து டென் எக்ஸ் டைம், அதாவது ten ten X multiplied time வந்து வாட்டரை வந்து நல்லா ஹோல்டு பண்ணி வைக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இன்னும் என்ன தெரியாது தெரியாது இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த கோகோபீட் பற்றி இருக்குது. அது என்ன விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நம்ம ரூட்டுக்கான ஏரேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணும். அதாவது நம்ம ரூட்ஸ் வந்து நல்லா சுவாசிக்கிறதுக்கான காற்றை வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணும். வேறு வேறு சாயிலை வந்து நம்ம பார்த்தோன்னா அது வந்து நமக்கு கிடைக்காது. ஏன்னா ரூட் வந்து மூச்சு விடணும் நல்லா வந்து அது எப்போ வந்து நல்லா ப்ரீத்தபிள் ஆகுதோ அப்போ தான் பிளான்ட் வந்து மேலே நல்லா க்ரோ ஆக ஆரம்பிக்கும். அதாவது அது ஆக்சிஜன் வந்து அந்த அளவு அதுக்கு கிடைக்கிறதுக்கு ப்ரீத்தபிளாக இருக்கும். ஓகேவா? நம்ம வெறும் சாயில் மட்டும் யூஸ் பண்ணும் போது நம்ம பாட்டிங் மிக்சர் எப்படி இருக்கும்னா காம்பேக்டாக ஆகி போயிடுது. இன்னொன்று என்ன நமக்கு பண்ணித்தருது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நமக்கு நியூட்ரிஷன் ரிட்டன்ஷன் கெப்பாசிட்டி, அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய அந்த உரங்களை அப்படியே தங்கி வச்சு ஸ்லோ ரிலீஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு தேவையான டைமில் அதை எடுத்து கொடுக்க நமக்கு இந்த கோகோபீட் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
முப்பது சதவீதம் வந்து பார்த்தோன்னா ஆர்கானிக் மேட்டர்ஸால் ஆயிருக்கணும் நம்மளோட இந்த மண் கலவை. அதாவது இயற்கையான உரத்தால் ஆயிருக்கணும். தொழு உரமாக இருக்கலாம், வெர்மி கம்போஸ்ட்டாக இருக்கலாம், கவுடங் கேக் கம்போஸ்ட்டாக இருக்கலாம், மாட்டுச்சாண உரமாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம காய்கறி கழிவுகள் வெஜிடபிள் கம்போஸ்ட்டாக இருக்கலாம். இது மாதிரி ஆர்கானிக் மேட்டரால் ஆயிருக்கணும். இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மண்புழு உரம்னு சொல்லி வாங்கியிருந்த தொழு உரம் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா தொழு உரம் இது மாதிரி கட்டியாலாம் ஆகாது. நான் வாங்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு மேலே வந்து ஆயிருக்கும். ஸோ இப்படி கட்டியாகிறதுக்கு காரணம் என்னென்னு வந்து பார்த்தோன்னா இது வந்து வேறு ஒரு ஆர்கானிக் மேட்டர். இது வந்து வெர்மி கம்போஸ்ட்னு நம்ம சொல்லிட முடியாது. இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இந்த சீவேஜ் ஸ்லட்ஜுன்னு சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ அதை வந்து வெர்மி கம்போஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கலப்படம் பண்ணி இது மாதிரி கடைகளில் வந்து விற்கிறது உண்டு. ஸோ நம்ம வாங்கும் போது நமக்கு தெரியாது, வாங்கும் போது நமக்கு மண்புழு உரம் மாதிரியே அச்சசலாக இருக்கும். இது நம்ம நம்ம லாங் டேர்மில், அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஸ்டோரேஜ் பண்ணும் போது தான் நமக்கு அது என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ இது மாதிரி கலப்படம்லாம் வெளியே நடந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் வாங்கும் போது கொஞ்சம் உஷாராக வாங்குங்க. ஸோ இதுவும் வந்து one of the organic matter தான். ஸோ ஒரு இயற்கையான உரம் தான் சீவேஜ் ஸ்லட்ஜுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கழிவுகள்லாம் இருக்கும்ல, அதாவது இந்த சாக்கடை கழிவுகள் இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி பண்ணுவாங்கல்ல, ஸோ அதை இது மாதிரி அவங்க கம்போஸ்ட் மக்க வச்சு இது மாதிரி பேக்கெட் போடுறாங்க.
லாஸ்ட் ஃபைனல் டச்சை நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னா, இந்த வெஜிடபிள் கம்போஸ்ட் டீ இருக்குல்ல, அதாவது காய்கறி கழிவுகள் அந்த தண்ணீர் இருக்குல்ல, ஸோ இது மாதிரி செட்டப் நான் ஆல்ரெடி ஒன்று பண்ணியிருப்பேன். அதை வந்து ஒரு தனியாக செப்பரேட் வீடியோவாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. அந்த தண்ணி தான் ஒரு கிளாஸ் இது மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு அதை நம்ம வாட்டரில் டைல்யூட் பண்ணி, அதாவது வாட்டரில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தயாரித்து வச்சுருக்கிற அந்த மண் கலவையில் சும்மா ஸ்ப்ரிங்கிள் அப்படியே அப்படியே தெளிச்சு விட போகிறோம், ஓகேவா? ஸோ இந்த வெஜிடபிள் கம்போஸ்ட் காய்கறி கழிவுகளை எப்படி எளிதியாக எளிமையாக மக்க வைக்கணும்னு ஒரு ஆல்ரெடி ஒரு செப்பரேட்டான ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கேன். அதை மறக்காமல் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நம்ம தயாரித்த அந்த மண் கலவையில் இந்த காய்கறி கழிவு தண்ணீர் இருக்குல்ல, அந்த வெஜிடபிள் கம்போஸ்ட் டீயை நம்ம சும்மா அது மாதிரி தெளித்து விட்டாவே போதும், ஓகேவா? ஸோ இது மாதிரி அந்த மண்கலவை தயாரித்த மண்கலவை ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தெளித்து விட்டு நல்லா இது மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா திருப்பி ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் பண்ணி நல்லா தெளித்து விட்டுக்கோங்க அந்த காய்கறி கழிவு தண்ணீரை, அதாவது வெஜிடபிள் கம்போஸ்ட் டீயை. இந்த மாதிரி தயாரித்த மண்கலவை ஃபுல்லாமே திருப்பி திருப்பி விட்டு நல்லா தெளித்து விட்டுக்கோங்க.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம கார்டன் வாலா சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உங்கள் ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இனி வரக்கூடிய எந்த வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் டேரெக்டாகவே அந்த வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி வரப்போகிற எல்லா வீடியோஸும் உங்கள் ஃபோனில் வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். Stay tuned with Garden Wala channel for more updates and interesting videos.
நான் எது மாதிரியான ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நான் இல்லை, மோஸ்ட் ஆஃப் the us வந்து நம்மளாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, அடியில் வந்து செம்மண், ஓகேவா? செம்மண் நான் சொன்னேன் இல்லையா? ஸோ செம்மண் சாதாரண மணல் கலந்து நீங்கள் வச்சுட்டு, நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அடியில் செம்மண் இந்த தொட்டியில் இருந்துச்சு. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாட்டிங் மிக்சர் போட்டுட்டு அடியில் அந்த செம்மண் இருக்குல்ல, அதோடையே நான் நட்டிட்டேன். அப்போ என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா, புவர் ட்ரைனேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணி வந்து சீக்கிரம் அந்த ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வழியாக வெளியே போகாமல் இப்படி அடைச்சிக்கும். இது மாதிரி ப்ரொலாங்கடாக இப்படி தண்ணி வந்து தங்கி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா வேரழுகல் நோய் வரும். அப்போது நம்ம இதுக்கு நிரந்தரமான தீர்வு என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இது மாதிரி நம்ம லூஸ் ஃப்ரீயான ஒரு பாட்டிங் மிக்சரை நம்ம தயாரிக்கிறது தான். அப்போ இது மாதிரி நமக்கு நடக்கும்போது, இது மாதிரி நிறையா பேர் ஃபேஸ் பண்ணியிருக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ட்ரைனேஜ் ஹோல்னு சொல்லுவாங்கல்ல, அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது மாதிரி ஒரு ஆப்ஜெக்டை வச்சு குத்தி விடும் போது என்ன ஆகும்னு பார்த்தோன்னா, இந்த மணலோ செம்மணோ வெறும் அது மட்டும் போட்டு நீங்கள் செடி வைக்கும் போது இதுதான் நிலமை, ஓகேவா? இதுதான் நிலமை, இதுதான் சுச்சுவேஷன் அரைஸ் ஆகும் அங்கே. அப்போ நீங்கள் இது மாதிரி குத்தி விட்டு அந்த எக்ஸஸாக தேங்கி இருக்கிற தண்ணியை நீங்கள் வெளியேற்றணும். ஏன்னா தண்ணி வந்து ப்ரொலாங்காக over the long period of time நம்ம தொட்டியில் அப்படியே தேங்கும் போது அது என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, ரூட் ராட், அதாவது வேரழுகல் நோய் வந்து செடிக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதாவது ரூட்லாம் அழுகி போயிடும், ஓகேவா? தண்ணி தேங்கி ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா. அப்போ நம்ம எப்பயும் செடிக்கு ஊற்றக்கூடிய தண்ணீர் வந்து வெளியேறிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டிங் மிக்சர் தான் இப்போ நம்ம பார்த்துருக்கிறது.
பார்த்த இந்த மண் கலவை தயாரிப்பு வீடியோல இருந்து நீங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இல்ல நீங்க இதுவரையும் தெரியாத விஷயம், அதாவது இது இதுவரையும் நான் மண்ணை தான் வச்சு வளர்த்துட்டு இருந்தேன், பட் நீங்க சொன்ன பிறகு தான் இந்த விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, இது மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இதே தப்பை பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ மண் கலவை ரெடி பண்ணாம வளர்த்துட்டு இருக்கலாம். இல்லைன்னா மண் கலவை கடையில வாங்கி, அதாவது அந்த கலப்படம் மிக்க அடல்ட்ரேஷனான அந்த மண் கலவையை கடையில வாங்கி அவங்க வளர்த்துட்டு இருக்கலாம், ஓகேவா? ஸோ அந்த எந்த ஒரு தப்பையும் பண்ணாம இந்த வீடியோ பதிவை வந்து உங்க நண்பர் அண்ட் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த மண் கலவை எப்படி வீட்டிலேயே எளிமையான முறையில தயாரிக்கணும்னு தெரிஞ்சுக்கட்டும். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் எக்ஸைட்டிங்கான ஒரு நியூவான ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து மீட் பண்றேன். Until then it's bye from Garden Wala channel.